என்னப்பா சோகமா வந்துக்கிற? என்னப்பா ஆச்சு காலேஜில்?
அடப்போம்மா, எங்கள் காலேஜில் பசங்க எல்லாம் பல்சர் வண்டி வச்சுக்கின்னு வெறுப்பேற்றுறானுங்க. நானும் ரொம்ப நாளாக பல்சர் வண்டி வாங்கி கொடுமான்றேன்.
அம்மா கிட்ட வருமானம் இல்லப்பா. இப்பதானே ஒரு புது வண்டி வாங்கி கொடுத்தேன், அதை வச்சு கொஞ்ச நாள் ஓட்டுப்பா.
அம்மா, அந்த வண்டிலாம் லேடிஸ் தாம்மா ஓட்டுவாங்க. அம்மா, நீ பல்சர் வண்டி வாங்கி கொடுத்தா தான் நான் காலேஜுக்கு போவேன், இல்லைன்னா காலேஜுக்கே போக மாட்டேன்.
ம், புள்ள ஆசைப்பட்டு கேட்குறான், கடனை உடனே வாங்கியாவது எப்படியாவது வாங்கி கொடுத்துருவோம்.
ஒரு வாரத்திற்குப் பிறகு.
அந்த வண்டி வாங்கி கொடுத்துருந்தா ஆளே மாறிட்டான், நம்மளை கூட கண்டுக்க மாட்டோம். ஐயா சாமி, இதை போட்டுக்கின்னு தான் வண்டி ஓட்டணுமா? அம்மா ஆசை ஆசையாக வேணும் தான், இந்தாப்பா.
ஹெல்மெட்டா? கம்முன்னு இருமா, ஹெல்மெட்லாம் போட்டு போனால் என் கெத்து என்ன வருது?
பையெடுத்து போலியாப்பா?
அம்மா, இப்போ இதாம்மா ஸ்டைலு. பேக்கெல்லாம் எடுத்துன்னு போனால் வேலைக்கு ஆகாது. இதோ பாரு, இது இப்படி சொருவணுமா, அவள் தான் வேலையே முடிஞ்சிச்சு.
ஏப்பா பார்த்து பத்திரமா போப்பா. எல்லாரும் வேகமா போற வேகமா போறன்னு சொல்றாங்கப்பா. அந்த மாதிரி வேகமா போவாதப்பா, உன்னை விட்டா எனக்கு யாருப்பா இருக்கிறாங்க?
ஸ்பீடாக போகிறனா எவன் சொன்னது?
மெதுவா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்துரு சாமி.
அம்மா, ஸ்லோவாக போனால் கெத்து போயிடுமா. வரட்டா?
கடவுளே, நீ தான் அவனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும். தேங்காய் அரைச்சி ஊற்றி கறி குழம்பு வைப்போம், பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். யார் எந்த நேரத்தில் போன் அடிக்கிறது? ஹலோ.
வாகனம் என்பது சாலையில் பயணிப்பதற்கு மட்டுமே, சாகச பயணம் செய்வதற்கு அல்ல.